தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, வெள்ளிக்கிழமை இறுதி ஆண்டவருடைய நாளிலே ஆண்டவருடைய இருதயத்தில் அவருடைய இரத்தத்தினால் இந்த விடியற் காலை 3 மணி ஆராதனையிலே நாம் விடுதலை அடைவோம். ஆண்டவர் நம்மை விடுவிப்பார். நன்றி அப்பா. ஒப்பு கொடு ஜெபிங்க, அவர்கிட்ட முறையிடுங்க, அவர்கிட்ட கேளுங்க. அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன், நம்மை கைவிடாத ஆண்டவர். அவர் விடுதலை, சுகம், ஆசீர்வாதத்தை தருவார். குறிப்பாய் உடல் சுகத்திற்காக ஜெபிக்கிறேன். உங்கள் நோய்கள், உங்கள் உடல் பலவீனங்கள், உடல் உபாதைகள் எல்லாம் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே விடுவித்தருளும் அப்பா. ஆண்டவரே சுகப்படுத்துங்க. ஆண்டவரே யாரெல்லாம் எவரெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறார்கள், அந்த விடிய காலை 3 மணி ஆராதனையில் யாரெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறார்களோ ஆண்டவரே சுகத்தை காண்பார்களாக அப்பா. நற்கருணை ஆண்டவரே ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம். மக்கள் விடுதலை காண்பார்களாக. நோயாளர்களாகிய நாங்கள் விடுதலை அடைவோமாக. ஆண்டவரே வல்லமையை காண்போமாக. ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். ஜெபிக்கிறேன் ஆண்டவர், ஜெபிக்கிறேன் அப்பா. விடுதலை தாங்க, வழி நடத்துங்க. உங்களுடைய ஆண்டவருடைய கிருபை அடைவதற்கு உறவுக்கும் நோன்பிற்கும் உள்ள உறவை ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லது பிரிவிற்கும் நோன்புக்கும் உள்ள உறவு. நம் நோன்பு இருப்பதால் வருகிற பலன்கள் என்ன, பயன்கள் என்ன, தியாகத்தால் வருகிற பயன்கள் என்ன என்பதை ஆண்டவர் சுட்டி காட்டுகிறார். சில தியாகம்லாம் செய்யுங்க, நீங்க தியாகத்தால் உயர்வீர்கள், தியாகத்தால் வாழ்வீர்கள். இன்னைக்கு நற்செய்தியில பாருங்க, லூக்கா நற்செய்தி 5வது அதிகாரம் 33ல இருந்து 39 வரை உள்ள இறை வார்த்தையில பரிசேயர்களும் மறைநூல் அறிஞரும் இயேசுவிடம் வந்து, ஏன் உன் சீடர்கள் நோன்பு இருக்கல, யோவான் சீடர்கள் நோன்பு இருக்கிறார்கள்? அப்ப இயேசு சொல்கிறார், மணமகன் அவர்களோடு இருக்கிறார், அவங்க நோன்பு இருக்கணும் அவசியம் இல்லை, பிரிய வேண்டிய காலம் வரும், அப்பொழுது நோன்பு இருப்பார்கள். எனவே பிரிவுக்கும் நோன்பிற்கும் ஒரு தொடர்பு. உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க நண்பர்களோடு நீங்க இருக்கிறீங்க, நண்பர்களோடு திடீர்னு சண்டை. அப்ப சண்டை வரும்போது என்ன ஆகும்னா, அந்த நண்பர்கள் விலகி போயிடுவாங்க. அப்போ ஒரு விரக்தி வரும். இவ்வளவு நாள் நன்றாக இருந்தோம், மகிழ்ச்சியா இருந்தோம், அந்த நேரம் போனதே தெரியல, ஒரு கேளிக்கையாக மனசுல இருக்கிற கவலையெல்லாம் போக்கும்படி இருந்த உறவு திடீரென்று சண்டையாய் மாறுகிறது. அப்ப அவர் உறவு முறிகிறது. அப்ப எனக்கு அந்த கேளிக்கைக்கு இடம் இல்லை, நான் பேசுவதற்கு பழகுவதற்கு யாரும் இல்லை, அங்கு தனிமை இருக்கிறது. ஆண்டவர் அதுதான் சொல்றாரு, நீ நோன்பு இருக்கிற பொழுது, நோன்பு என்பது என்னவென்றால் இறைவனை அடைவதற்கான ஒரு பாதை, இறைவனை இன்னும் நெருக்கமாய் தேடி செல்வதற்கான பாதை.
எனவே அந்த பிரிவில அதான் சொல்றாரு, மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், கடவுள் அவர் விட்டு போவார், அப்பொழுது நோன்பு இருப்பார்கள். ஏனென்றால் ஆண்டவர் அங்க இல்லை. அது நோன்பு இருப்பதன் மூலமாய் ஆண்டவருக்கு நெருக்கமா போக முடியும். இந்த நண்பர்கள் இல்லை என்றால் ஒரு விரக்தி வரும், இப்ப நண்பர்களை தேடி போவோம். அதுபோல ஆண்டவரை அடைவதற்கான பாதை, அந்த நண்பர்களை தேடி போறோம் அல்லவா, அதான் நோன்பு. ஆண்டவரை அடைவதற்கான பாதை. இந்த நாட்களில் பாருங்க, வேளாங்கண்ணி திருவிழா, நாளைக்கு தேர் திருவிழா, கால்நடையாக கொடி பவனிக்கு நடந்து சென்றார்கள். ஏராளமானவர்கள் போனாங்க. எங்க திருத்தணி என்னுடைய ஆலயத்திலிருந்தே சென்றவர்கள் இருக்கிறார்கள், கிளைப்பங்களில் சென்றவர்கள் இருக்கிறார்கள். அது நடந்து போவது, அந்த நோன்பு இருந்து நடந்து போவது, தியாகம் செய்வது எதற்காக? ஆண்டவரை அடைவதற்காக. நிறைய ஆலயங்களில் இருக்கும் நோன்பு இருந்து ஜெபிப்பார்கள், உபவாசம் இருந்து ஜெபிப்பார்கள். நான் ஆண்டவர் அடையணும், நான் தியாகம் பண்றேன், எனக்கு ஆண்டவர் வல்லமை வேண்டும், கிருபை வேண்டும், ஜெபிங்க, தியாகம் பண்ணுங்க, உங்க நேரத்தை தியாகம் பண்ணுங்க. நோன்பு தான் இந்த சூழல்ல சொல்றேன். உங்க நேரத்தை நான் அரை மணி நேரம் நான் ஆண்டவர்கிட்ட ஜெபிப்பேன், ஒரு நாள் 1 மணி நேரம் ஜெபிப்பேன். ஒரு ஜெபமாலை சொல்லி அன்னை மரியா மூலமா ஆண்டவர் அடையலாம். நான் ஒரு நாளைக்கு 3 ஜெபமாலை சொல்லுவேன். ஜெபிங்க, செய்து பாருங்கள், வல்லமை, அருள், ஆசீர்வாதம். எனவே அவர் விடுவிப்பார், அவர் ஆசீர்வதிப்பார், அவர் சுகப்படுத்துவார், அவர் மாற்றுவார். பிரியமான பிள்ளைகளை எனவே ஜெபிங்க, அவர் விடுதலை தருவார். குறிப்பாக உடல் சுகமில்லாதவர்களை ஒப்பு கொடுங்க. நன்றி அப்பா, வல்லவரே நன்றி, ஆவியான நன்றி, கிருபை உள்ளவரே நன்றி, அதிசயம் செய்பவரே நன்றி. வழி காட்டுங்க, ஆசீர்வதிங்க அப்பா, துணையா இருங்க ஆண்டவரே. உமது கிருபையா வல்லமையால் நாங்கள் வாழும்படியாய், அதிசயங்களால் நாங்கள் வாழும்படியாய், சுகமில்லாத ஒவ்வொரு பிள்ளைகளும் சுகத்தை பெறுவார்களாக அப்பா, உங்கள் வல்லமையை பெறுவார்களாக ஆண்டவரே, உமது ஆசீர்வாதத்தை பெறுவார்களாக ஆண்டவரே. உமது கிருபையால், உமது கிருபையால் ஜெபிங்க, ஜெபிங்க, ஒப்புக்கோடு ஜெபிங்க, ஜெபிங்க. எங்கெல்லாம் பலவீனங்களோ, எங்கெல்லாம் நோய் நொடிகளோ, எங்கெல்லாம் இயலாமல் இருக்கிறதோ, எங்கெல்லாம் வலிகள் இருக்கிறதோ, ஆண்டவர் பெயரால் சுகமாய் வாழ்வாய், ஆண்டவர் பெயரால் ஆசீர்வாதமாய் வாழ்வாய், ஆண்டவர் பெயரில் சாட்சியமாய் இருப்பீர்கள். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்று திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவை மன்றாடுகிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் ஒரு நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென். நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளும் இனிய நாளே. ஆமென்.